எல்லாருக்கு வணக்கம் இன்னைக்கு முக்கியமான சேனலுக்கு நீங்க கண்டன்ட் ஆயிட்டீங்க ஆமா ஒரு சில பேர் பங்கன் பாக்குறாங்களோ இல்லையோ என்னோட பேண்ட்ஸ் எங்க இருந்து வர்றாங்க எங்க வர்றாங்க எத்தனை பேர் வர்றாங்க இதத்தான் நிறைய சேனல் நிறைய நோட் பண்றாங்க முக்கியமான செய்தியில் அன்னைக்கு வந்துகிட்டே இருக்கு அதெல்லாம் விட்டு இதைத்தான் நோட் பண்றாங்க தம்பிகள் அவங்க அப்படித்தான் சொல்லிக்கிட்டு இருக்கின்றேன் இருங்கடா தேங்க்யூ தேங்க்யூ தம்பிகளா அன்பு தம்பிகளா என்னோட பேண்ட்ஸ் சொல்லிட்டு எனக்கு நல்லவே இருக்கப்ப எங்க இருந்து எல்லாருமே சென்னையிலேருந்து இருந்து வந்துட முடியாது நாலு ஊர்ல இருந்து வர முடியும் நாலு ஊர்ல இருந்து வரவே பாத யாத்திரை வர முடியாது அவையும் பஸ்லயோ பைக்லயோ கார்லயோ வரதா முடியும் பஸ்ல இருந்து எல்லாம் வர்றாங்களா சூரிக்கு பேண்ட்ஸ் அப்படின்றாங்க மதுரையில இருந்து வரேன் பஸ்ல வர எதுல வருவேன் அதனால உங்களுடைய சப்போர்ட் இருக்கிறக்கு என்னோட ரசிகர்கள் அதிகமாகிட்டே இருப்பாங்க நினைக்கிறேன் லவ்யூ தம்பிகளா தேங்க்யூ இப்படி ஒரு படத்துக்குள்ள நான் இருக்கிறேன் எவ்வளோ மேடைகள் எவ்வளோ படத்தில் நடிச்சுருக்கோம் முடிஞ்சளவுக்கு அதுக்கான பாராட்டுகள் எல்லாமே நான் வாங்கியிருக்கேன் நான் நின்றிருக்கேன் ஆனால் இந்த படத்துக்கான பாராட்டுகள் இந்த படத்துக்கான மரியாதைகள் இந்த படத்தை பற்றி இங்கே தலை சிறந்த இயக்குநர்கள் பேசுகிறப்ப உண்மைக்கு அவ்வளோ பெருமையாக இருக்குது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது ஒவ்வொரு டைமும் இந்த படத்தை பற்றி பேசுகிறப்ப இந்த சூரியன் சொல்கிறப்ப இது உண்மைக்கே நான் தானே நாங்கள் உட்காந்துருக்கப்போ எனக்கே செலுக்குது இது எங்கேருந்து எவ்வளோ கற்றுக்கிட்டுன்னு எனக்கு தெரியல எவ்வளோ தூரம் என்ன கூட்டிகிட்டு வந்தாலும் தெரியல ஆனால் ஒன்று மட்டும் தெரியுது என் ஆர்த்தாப்பை செஞ்ச பொண்ணையும் இவ்வளோ பெரிய இயக்குநர்கள் இவ்வளோ பெரிய ரசிகர்கள் தயாரிப்பாளர்கள் என்னை கையப்பிடிச்சு கூட்டாந்து இன்னைக்கு என் அன்பு தம்பி தயாரிக்கிற இந்த கொட்டுக்கால் வரைக்கும் என்னை கூட்டியாந்து விட்டுருக்காங்க அதுக்கு நான் ரொம்ப ரொம்ப நான் நன்றி கடமைப்பட்டிருக்கேன் இந்த படத்துக்குள்ளே வர காரணமாக இருந்த ராமன்யா அருண் விஸ்வா உங்களுக்கு நான் பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன் கூழாங்கல் படத்துக்கு அளவு கடந்த ஒரு ரசிகனா நான் இருந்தேன் ஆனால் அப்பேற்பட்ட இயக்குனர் படத்துக்குள்ள திருப்பி என்னை நடிகனா கொண்டு கொண்டுட்டு வந்திருக்கு அந்த இறைவனுக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் இந்த படத்தை அத்தனை பேரும் தலை சிறந்த இயக்குநர்கள் எல்லாமே அந்த தேட்டரில் போட்டு காட்டுறப்ப அவ்வளவு பதட்டத்திலே இருந்து எப்படி சமீபத்தில் அமெரிக்காவுக்கு போகிறப்ப அந்த வீசாவுக்கு போகிறப்ப ஒரு ஒரு வாரமாக நான் தூங்கலை கொண்டுட்டாங்க என்னைய விட்டுருங்கண்ண நான் அந்த நாட்டுக்கே போலடாண்டே ஒருத்தன் போன் பண்ணுற அங்கே வர இந்த இந்த கேள்வி கேட்பாங்க இதுக்கு மட்டும் ஆம்னு சொல்லணும் இதுக்கு இல்லைன்னு சொல்லணும் மற்ற எதுவும் கேட்கவே மாட்டாங்க திருப்பி ஒன்றவர்கிட்ட ஒருத்தர் போன் பண்ணாரு அதெல்லாம் இல்லை இந்த கேள்வி கேட்பாங்க இதுக்கு நீ எஸ்ன்னு சொல்லணும் இதுக்கு நீங்கள் நோன் சொல்லணும் வேற எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க ஃபங்க்ஷனுக்கு அப்புறம் எங்கே கேட்டால் ஆமான்ட்டு என்ன வருமா சம்பளம் பேமெண்ட்டுக்கு கேட்டால் இல்லைன்னு சொல்லணும் இப்படி நிறைய விஷயம் இருக்கும் மறந்துருவேன் சொல்லி கொடுத்து அரை மணி நேரத்தில் இன்னொருத்த வந்து இன்னொருத்தனை மாற்றி விட்டு போயிடுவேன் இவன் சொன்ன மறந்துடுவேன் இந்த அஞ்சு நாள் நாலு நாள் ஆச்சு மூணு நாள் ஆச்சு ரெண்டு நாள் ஆச்சு ஒரு நாள் ஆச்சு அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக தூங்கலை காலையில் எந்திரிச்சு காலை ஏறி உட்காந்து பாட்டத்தோட உச்சமாகவே இருந்து அதே அந்த ஒரு வாரம் பேசின பத்து பேர் இங்கேருந்து அரை மணி நேரத்துக்குள்ளே பேசுகிறாங்க மாற்றி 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 தலைவா விட்டுருங்க தலைவா டோட்டலாக மறந்துருச்சு நான் ஆனால் போய் நின்றுவேன் தலைவா என்னை தாலும் கேட்கட்டும்னு சொல்லிடுதுல அங்கே ஒரு கண்ணாடி இருக்கும் கூட்டி போவாங்க மூணடிக்கு தள்ளி நிற்கணும் அந்த பக்கம் ஃபைனஸ் இருப்பாங்க நீங்கள் எங்கே போகிறீங்க எதுக்காக போகிறீங்க ஃபெட்னாக எல்லாம் கேட்பாங்க சொல்லி பதட்டத்தை உச்சமாக போச்சு அங்கே போய் அப்படியே நின்று எது என்ன பேசணும்னு தெரியல எனக்கு முன்னாடி ஒரு நல்ல பயங்கரமாக பில்லியன்ட்டானு ஒரு அம்மா போயி நின்றுச்சு அவங்க கேட்குற கேள்வி அது பயங்கரமாக ஒரு மாதிரி பதட்டமாக இருச்சு நான் அப்போயே முடிவு பண்ணிட்டேன் இந்த அம்மாவே போல் பதறது நம்ம வந்துட்டு ஒரு செகண்ட் லெவலில் தூக்கி பட்டு போயிடுவாங்க நம்ம பயிரில் அப்படின்னு நினச்சேன் நாளே வார்த்தையை கேட்டாங்க அவங்க சொன்ன மாதிரி கரெக்டாக ஆமான்ட்டேன் எஸ் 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 நோ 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 ஓகே அப்படின்ட்டாங்க கடவுளே அப்படின்னு அந்த பதட்டம் மாதிரி எனக்கு இத்தனை இயக்குனர் அன்னைக்கு படம் பார்க்குறப்ப அவ்வளோ பதட்டமா இருந்துச்சு இவங்க எல்லாம் படம் பார்த்துட்டு என்ன சொல்ல போகிறாங்களே அப்படின்னு நினச்சேன் அத்தனை பேரும் அன்னைக்கு அவ்வளோ சொன்னாங்க பி சி சிராம் சார்ல இருந்து அவ்வளவு பேர் அவ்வளோ சொன்னாங்க இன்னைக்கு தலை சிறந்த இயக்குநர்கள் சினிமாவை அன்னைக்கு சரி இன்னைக்கும் சரி எடுத்து பார்த்தா முக்கியமான இயக்குநர்கள் இருக்கிற அத்தனை பேரும் இங்கே இருக்காங்க அவங்க மிகப்பெரிய ஆசிரியர்கள் ரைட்டர்கள் நல்ல பார்வையாளர்கள் நல்ல படைப்பாளிகள் அவங்க படம் பார்த்துட்டு இந்த படத்தை இவளுக்கு சொல்றப்ப தெரியல இதை விட எனக்கு வேற என்ன வேணும்னு தெரியல கண்டிப்பாக எனக்குன்ற தாண்டி இந்த மக்கள் நீங்க கொண்டு போய் கண்டிப்பாக அவங்க சொல்ல எல்லாமே உண்மை ஏண்டா ஒவ்வொரு ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு வர்றப்ப அந்த படத்தை பார்த்துருக்க மாட்டாங்க ஆனால் ஒவ்வொரு அந்த இயக்குநர் படைப்பை வச்சு சொல்லுவோம் ஆனால் இந்த படத்தை இன்னைக்கு பேசினவங்க அத்தனை பேருமே இந்த படத்தை பார்த்துட்டாங்க பார்த்துட்டு அவ்வளோ சொல்றாங்க அதனால நான் இந்த படத்தை கொண்டு நல்ல விதமாக சேர்த்து நம்புறேன் கண்டிப்பா அந்த படம் எல்லாத்துக்கும் பிடிக்கும் மிஸ்கின் சொன்ன மாதிரி இன்னைக்கு ஃபுல்லாக ட்ரெண்டிங் அதான் நினைக்கிறேன் அண்ணன் அவ்வளோ விஷயங்களும் சொன்னாரு அது சொன்னது அத்தையுமே உண்மை அவர் இதை விட என்ன அதிகமாக அந்த படத்தை அன்னைக்கு பேசினாங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷனே தம்பி வினோத் ரொம்ப நன்றிங்க தம்பி ஆமாம் தேனி பக்கம் பொள்ளாச்சி மதுரை இப்படி போயிட்டு இருந்த என்ன கொண்டு போய் இப்படி நாடு கடந்து பூர் அம்பி பெர்லியன் எங்க கூட்டிட்டு போனீங்க எல்லா நாட்டும் கூப்பிட்டு போயிட்டே இருக்கீங்க இன்னும் நாளப்புள்ள இந்த இந்த ஒரு படத்தை வச்சு நீங்க சுத்திடுவீங்கன்னு நினைக்கிறேன் பெர்லின்னு போய் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கப்ப எங்க அம்மா போன் பண்ணாங்க எங்கடா இருக்குன்னு கேட்டாங்க அம்மா பெர்லின்ல இருக்குமா அது யாரு அப்படின்னாங்க இல்லம்மா பெர்லியன் பெர்லியன்மா நாடு மாதிரி வெளிநாட்டில் இருக்குமா இங்க இருக்குமா இந்த அவார்டுக்காக வந்திருக்குமா சரி சரிப்பு சரி பார்த்துருப்பு பார்த்துருப்பு பஸ்ஸு வரப்ப பாத்து கொடுக்க போகாத கவனமா இரு அப்படின்ட்டு என்ன வேணுமான்னு கேட்டேன் கோடாலி தையில இருந்தால் வாங்கிட்டு வாடா முட்டி வலிக்கிறான் அம்பாவுக்குச்சு அவ்வளோதான் அந்த தாய்க்கு அதான் தெரியும் அதுக்கு வேற எதுவுமே தெரியாது கேட்டோம்னா ஒரு தையில எங்கேயும் வாங்கிட்டு வாங்கடா அந்த லைட்டாக டார்ச் லைட் வாங்கிட்டு வாங்கடா நைட்டில் கரண்ட்டு போச்சு வீட்டுக்கு அடிச்சு பார்க்க முடியல இது தான் கேட்கும் இன்னைக்கு அவ்வளோ பெருமை இருக்குது தேங்க்யூ தம்பி இப்படி படத்தை கொடுத்த அன்பு தம்பி சிவகார்த்திகேயன் உங்கள் கூட வந்து தோத்தா தெரி கோடி இன்னும் பல படங்களும் உங்கள் கூட நடிச்சிருக்கேன் எனக்கு குழந்தையிலேருந்து நிறைய ரசிகர்கள் இருக்காண்ட கண்டிப்பாக நான் அடுத்து சொல்லுவேன் அதில் ஒரு எண்பது சதவீதத்தை நான் உங்கள்கிட்டருந்து எடுத்திருக்கேன்னு சொல்லலாம் அதே உண்மை உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து அந்த ரசிகர்கள்தான் எனக்கு அவ்வளோ பேர் எனக்கு எனக்கு இருக்காங்க என் அன்பு தம்பி அதுவும் நீங்கள் எடுத்த படத்துக்குள்ளே நானே கதை நான் எனக்கு நினைக்கிறப்போ ரொம்ப பெருமையாக இருக்குது தேங்க்யூ தம்பி லவ் யூ தம்பி மிஸ்கின் நன்யா சொன்ன மாதிரி இந்த மாதிரி நீங்கள் நினச்சதே பெருமை தம்பி தேங்க்யூ ஆனால் பேனா ரொம்ப சந்தோஷம் உங்களுக்கும் தலை சிறந்த ஒரு ஒரு அற்புதமான நடிகை ஆனால் என்ன நீங்கள் நடிக்கிற பார்க்கவே முடியலை ஏன்னா அப்படியே கெல்பாகவே இருக்கேங்க நீங்கள் ஃபுல்லாக அதே தான் ஒரு கூட பேசாமல் நான் வினோத்துட்டா தான் கேட்டேன் நான் டைலாக் பேசுன ஓகே அப்பப்போ கூப்பிட்டு கூப்பிட்டு கேட்குறேன் அவங்க உங்களை கூப்பிட்டு கூப்பிட்டு ஓரம் கேட்டுட்டே இருக்காங்கன்னு இல்லை நான் இந்த இடத்துல இந்த மூடுக்கு நான் எப்படி இருக்கணும் இந்த இடத்த நான் என்ன ரி ஆட் பண்ணணும் அவர் அங்கேருந்து நடந்து வர்றப்ப என்னுடைய கவனம் அங்கே இருக்கணும் ஆனால் என் கவனம் அவன் மேலே இருக்கணுமா இல்லை எங்கள் அம்மா மறுபடியும் ஒரு ஒரு விஷயத்தை அவங்க கேட்குறாங்கன்னு சொன்னாங்க உண்மைக்கு சூப்பர் அது அவ்வளவு இடத்துல நீங்க இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் ரொம்ப சந்தோஷம் இந்த படத்தை ஒர்க் பண்ண அத்தனை பேருக்கும் அத்தனை பேர் மாதிரி நடிகர்கள் அவ்வளவு பேருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிஞ்சுக்க நல்ல வாய்ப்பு கொடுத்தது அன்பு தம்பிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ தம்பி தேங்க்யூ தம்பி